வரலட்சுமி நோன்பு ஆவணி அவிட்டம் எல்லாரும் நல்லா ஜோராக கொண்டாடிருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்த வர பண்டிகை நமக்கு கிருஷ்ண ஜெயந்தி. கடையில் வாங்கின அரிசி மாவு வச்சு கரகர முறுமுறுன்னு சூப்பராக தட்டை எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குன்னு நீங்களே பாருங்க. ரொம்ப சூப்பராக வரும். இது பண்ணுறதுக்கு கடையில் வாங்கின அரிசி மாவு, இடியாப்பம் மாவு தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம நார்மல் அரிசி மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதே போல் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி எடுத்திருக்கேன். நல்லா கொர கொரன்னு இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி ஆர் பெருங்காய ஜலமாக கூட நீங்கள் விட்டுக்கலாம். இதே போல் கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா கசக்கி போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலையாக வச்சுட்டுருக்கேன். மைக்ரோவேவ் பண்ணின கருவேப்பிலை எப்போதுமே நான் பண்ணி வச்சுருப்பேன், அதனால் அதையே நான் சேர்க்குறேன் பொடி பண்ணி. நீங்கள் ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. உப்பு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கும்பாவை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை மைக்ரோவேவில் வறுத்து தோலியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி மிக்சியில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. முப்பது கிராம் அளவுக்கு ஆர் மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா கால் கப் கும்பாவாக இருக்கும். அதே போல் எண்ணெய் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம் இல்லையா தட்டை பொரிக்கிறதுக்கு, அதுலேருந்தே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்து விடுறேன். நல்லா ஸ்பூனால் கலக்கிட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணி வச்சு நல்லா அதில் விட்டு மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா கையில் அதுக்கப்புறமா பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் பாதி எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி பெருசாக இட்டுன்ட்டு அதில் ஃபோர் காலில் நல்லா குத்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஏதாவது இந்த மாதிரி ஒரு கட்டரை வச்சு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திக்னஸில் தான் இருக்கணும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். எண்ணெய் ஆல்ரெடி காஞ்சுன்னு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுங்கோ. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பட்டர் முறுக்கு, ரெண்டு விதமான தட்டை, கை முறுக்கு, சீடை, வெள்ளை சீடை, இன்னும் நிறைய ரெசிபீஸ்லாம் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து ட்ரை பண்ணுங்க. Thanks for வாட்சிங் PD's Kitchen. Thank you.